ஸ்ரீ காமாட்சி தேவி கி ஜெய். 61வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஜனோயம் சந்தப்தஹ ஜனனி பவசண்டாம் சுகிரணைஹ அலப்வைகம் சீதம் கணமபி பரஜ்ஞானபயசக தமோ மார்கே பாந்தஸ்தவ ஜடிதி காமாட்சி சிசிராம் பதாம்போஜச்சாயாம் பரமசிவ ஜாயே மிருகயதே. ஜனோயம் சந்தப்தஹ ஜனனி பவசண்டாம் சுகிரணைஹ அலப்பைகம் சீதம் கணமபி பரஜ்ஞானபயசக தமோ மார்கே பாந்தஸ்தவ ஜடிதி காமாட்சி சிசிராம் பதாம்போஜச்சாயாம் பரமசிவ ஜாயே மிருகயத்தே. அன்னையே காமாட்சி, பரம மங்களமூர்த்தியான சிவபிரானின் மனைவியே, அம்மா, இந்த சம்சாரம் அப்படிங்கிறது எப்படின்னா அந்த சூரியனோட கிரணங்கள் மாதிரி அதை சுட்டெரிக்கிறது அப்படிங்கிற. அப்போ இந்த சம்சாரம் என்கிற வெங்கதிரோன், இப்ப வெயில் நம்மளால இப்ப தாங்க முடியல. இந்த அக்னி நட்சத்திரம் வந்தா நம்ம எப்படி தாங்குவோம்னு தெரியல. அப்ப சூரியனோட கிரணங்கள் சுட்டெரிக்கிறது. இந்த சம்சாரம்ங்கிறத அந்த சுட்டெரிக்கிற சூரியனோட கிரணங்களுக்கு ஒப்பிட்டு சொல்ற. இப்ப இந்த சம்சாரமாகிய வெங்கதிரோன், கதிரோன் சூரிய பகவானுடைய கிரணங்கள், அது என்னது? வெயில். அந்த வெயில்ல நான் வாடி வெதும்பி பரிதவித்திருக்கின்றேன். அது எப்படி பரம ஞானம் அப்படின்ட்டு அந்த பரம ஞானம்ங்கிற இது வந்து தண்ணீருக்கு ஒப்பிடுற. அந்த தண்ணீரோட குளிர்ச்சி, தண்ணீர் வந்து எப்படின்னா குளிர்ந்த தண்ணீர்ங்கிற ஐஸ் தண்ணி மாதிரி அவ்வளவு சில்லா இருக்கும். அந்த வெயில் நேரத்துல நினைச்சு பாருங்க, ஐஸ் நல்ல மண்பானையில தண்ணீர் விட்டு அதை வந்தோடனே அப்படியே வெயில போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அதை குடிச்சோம்னா எவ்வளவு சுகமா இருக்கும். அப்போ இந்த சம்சாரம்ங்கிற வெங்கதிரோன்ல அதுல நம்ம வாடி வெதும்பி அப்படியே நான் பரிதவிச்சிருக்கேன். அப்போ அந்த குளிர் பரம ஞானம்ங்கிற தண்ணீரோட குளிர்ச்சி இது தருகின்ற ஒரு சிறு திவலையும் கூட நான் பெறாதவனா பாவியா இருக்கேனே, எனக்கு என்ன இதுல இருக்கே அஜ்ஞானம் அப்படிங்கிறது இருண்ட வழியில திரிந்து உழல்கின்றேனே. ஏற்கனவே வெயில் சுட்டரிக்கிறது, அஜ்ஞானம்ங்கிற இருள் வேற, அந்த குளிர்ச்சி இல்லை. அப்ப எப்படி நம்ம கஷ்டப்படுவோம்? அதை எப்படி சொல்றார் பாருங்க. அப்பேற்பட்டவனாகிய நான் இந்த மனிதன் தாசன், உன்னுடைய தாசனாகிய நான் அம்மா அதிவேகமாகவே, என்ன சொல்றார், ரொம்ப சீக்கிரமா இப்பொழுதே உன்னுடைய திருவடி தாமரைகளை, அதோட குளிர்ந்த நிழல், உன்னுடைய திருவடி தாமரைகள் எப்படி குளிர்ச்சி தரக்கூடியது, அந்த குளிர்ந்த நிழலை அடைய விரும்பி நான் தேடி அலைகின்றேன்மா, எனக்கு அதை காமிக்க மாட்டாயாங்கிற, உன்னோட பாத தரிசனத்தை தந்து என்னை ஆட்கொள்ளமா அப்படின்னு வேண்டிக்கிற. கொஞ்சமாவது எனக்கு கருணை காட்டுமா, நான் அந்த சம்சாரங்கிற வெயிலால அந்த கிரணங்கள்னால வாடி வெதும்பி தவிச்சிட்டு இருக்கேனே, ஒரு குளிர்ச்சி கூட நான் இப்ப இல்லையே, அதுவும் அஜ்ஞானம்ங்கிற அடர்ந்த இருட்டுக்குள்ள வேற இருக்கே, எனக்கு இப்பொழுதே உன்னுடைய திருவடி தாமரைகளுடைய அந்த குளிர்ச்சியை நான் தேடுகின்றேன்மா. நம்ம நினைப்போம் வெயில்ல போயிட்டு இருக்கும் போது எங்கடா ஒரு மரம் இருந்தா நிழல்ல போய் நிக்க மாட்டோமான்னு. அப்பேற்பட்டதாக இந்த சம்சாரத்துல தவிச்சிட்டு இருக்கேனே, எனக்கு உன்னோட பாதார விந்தங்களை காமிச்சு என்னையும் நீ ஆட்கொள்ள மாட்டாயாப்பா. அப்போ இந்த பிறவி சுழல், அதான் அந்த சம்சாரம், இந்த கதிரவனோட வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஞானம், குளிர்ந்த தண்ணீர், அதை நான் அனுபவிக்க முடியாம அடைய முடியாம இந்த அஜ்ஞானங்கிற இருள்ல அலைந்து திரிந்து சுழல்கின்றேனே. சொல்லுவ உழன்று திரிந்த என்னை அப்படிங்கிறா. எதுல நம்ம இந்த திரிந்து உழல்கின்ற நாம் எப்படி தாமரை திருவடி, அம்பாளுடைய தாமரை திருவடிகளுடைய குளிர்ந்த நிழலை நான் தேடி அலைகின்றோமா, நீ எனக்கு அது கருணை புரிந்து அருள வேண்டும் அப்படிங்கிற. சண்டாம்சு கிரணைஹி அப்படிங்கிற, சூரியனோட ஒளி வீசுறது, ஆனாலும் எனக்கு இந்த வழிங்கிறது மாத்திரம் இருளாகவே இருக்கிறதேமா அப்படிங்கிறார். ஏன் சூரியனோட கிரணம் வழிய காமிச்சா கூட, ஒளிய கொடுத்தா கூட நம்ம வந்து அஜ்ஞானங்கிற இருளால சூழப்பட்டு இருட்டுக்குள்ள இருக்கோம். அப்ப அந்த வழி இருட்டாகவே இருக்கு. இந்த சூரியனோட கிரணங்கள்னால தாமரை வந்து மலரும். பார்த்திருப்போம், பகல் நேரத்துல சூரியன் வந்தோடு உதிக்கும் போது தாமரை மலரும். ஆனா அந்த சூரியனோட வெப்பத்தை அதுக்கு தாங்கிறதுக்குள்ள சக்தி எதனால? அது தண்ணீருக்குள்ள இருக்கிறதுனால அந்த தாமரை மலர் அந்த வெப்பத்தை தாங்குகின்றதான். அப்போ நம்மளுடைய மனதோட இந்த இருளையும் நீக்கி ஞானம் அப்படிங்கிற வெளிச்சம், அப்பேற்பட்ட குளிர்ச்சி தருகின்ற உன்னுடைய பாதங்களை எனக்கு தந்தருள மாட்டாயாமா, நான் அலைகின்றேன், தேடி தவிக்கின்றேனே அப்படிங்கிற மூகர். அடுத்தது 62வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஜகத்யம்ப ஸ்ரீமன் நககிரண சீனாம் சுகமயம் விதானம் பிப்ராணே சுரமுகுட சங்கட்டமஸ்ருணே நிஜாருண்ய சௌமாக தரணவதி காமாட்சி சுலபா புதை சம்வின்னாரி தவ சரண மாணிக்ய பவனே. ஜகத்யம்ப ஸ்ரீமன்னககிரண சீனாம் சுகமயம் விதானம் விப்ராணே சுரமுகுட சங்கட்டமஸ்ருணே நிஜாருண்ய சௌமாஸ்தரணவதி காமாட்சி சுலபா புதைஹி சம்வின்னாரி தவ சரண மாணிக்ய பவனே. அன்னையே காமாட்சியே, உன்னுடைய நகங்களோட ஒளிகள் எப்படி இருக்கான்? நாம அந்த காலத்துல பட்டு, அது வெண்பட்டுனா சீன நகரத்துல இருந்துதான் வியாபாரிகள் கொண்டு வந்து விற்பா. சீன நகரத்து பட்டுன்னு அவ்வளவு அந்த வெண்பட்டு வந்து அவ்வளவு மகிமை வாய்ந்தது. அப்போ அந்த சீன தேசத்து வெண்பட்டு அப்படி அந்த அழகு வாய்ந்த அந்த அதோட வனப்பை உடையதாக சீன தேசத்து வெண்பட்டு போல பல பல பளவென்று மின்னும்படி அந்த மேன்மையை உடையதாக தேவர்களுடைய கிரீடங்கள்லாம் அம்பாளோட காலடியில விழுந்து வணங்கும் போது அதனால உராய்வதால பல பல பளவென்னும் காந்தியை ஏற்கனவே சொன்ன சௌந்தரிய லகரில் ஆச்சாரியார் எடுத்த உன்னுடைய பாதங்கள்ல பட்டு பட்டு அவளோட முடிகள் பட்டு அந்த நகங்கள் வந்து எப்படி இருக்கான், அப்படியே உராய்ஞ்சு அது கூரான அம்பரா தூணியில அந்த அம்பு வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னார். அவரோடு கவித்துவம் வேற எப்படி வெளிப்படுறது. மூக்கரோட கவித்துவத்துல அவர் எப்படி சொல்றாருன்னா, பல பளவென காந்தியை உடையதாகவும் தன்னிடத்திலே இயல்பாகவே அமைந்துள்ள செந்நிறம், அம்பாளோட பாதங்கள் செம்மை நிறம் சொல்ற, அது இயற்கையாகவே அமைந்திருக்கின்றது. அது எப்படின்னா இந்த சிவந்த பட்டுக்கள்லாம் வந்து கீழே விரிச்ச மாதிரி இருக்கான், கீழே விரிப்பாக விரித்த மாதிரி அம்பாளோட அந்த செந்நிற பாதத்தோட ஒளி, அந்த காந்தி அப்படியே பட்டு சிவப்பு கலர் பட்டு, மேல சீனத்து வெண்பட்டு சொல்லிட்டாரத, இது சிவப்பு பட்டுக்களை கீழே அப்படியே விரிச்சது மாதிரி விரிப்பாக விளங்குகின்றது. உம்முடைய திருவடி அப்படிங்கிறது வந்து மாணிக்க மாளிகை சொல்ற, மாணிக்க பவனே தவ சரண மாணிக்க பவனே அப்படிங்கிற உங்களுடைய திருவடிங்கிறது மாணிக்க மாளிகை பவனம் சொல்ற. அதுல என்ன சம்பித் ஞானம், ஞானம் அந்த சம்பித்து அப்படிங்கிற அந்த ஞானம் எப்படியா அந்த ஞானம் சம்பித் ஞானம்ங்கிற பெண்மணியா சொல்ற, நாரி அப்படின்னு இருக்க. சம்பின் நாரி, நாரினா பெண்மணி. அப்ப சம்பித் அப்படிங்கிற அந்த பெண்மணியானவள் ஞானிகளால எளிதாக சென்று அடையக்கூடியவளாக. புதைகி புதன் எந்த கிரகம் அது வந்து அறிவுக்கு இது ஒரு ஜாதகத்துல புதன் எங்க இருக்கிறத வச்சு அந்த அவ எப்படி பிரகாசிப்பாங்கிறத சொல்லிடுவா. புதனோட ஆதிக்கம் இருந்தா நல்ல படிப்பு, கலைகள், கல்வி, கேள்வி எல்லாத்தையும் சிறந்து விளங்குவா. அப்போ அது புதைகி சம்வின்னாரி அப்படிங்கிறது. அப்போ ஞானிகளால எளிதில் சென்று அடையக்கூடியதாக இருக்கின்றது. அப்பேற்பட்டவளாக அம்பாள் விளங்குகின்றாள் அப்படிங்கிறார். அப்ப அம்பாளோட காமாட்சியோட கால் நக ஒளிகள் சீன தேசத்து வெண்பட்டு போல பல பல பளவென்னு மின்னும்படி காட்சி கொடுக்கின்றதாம். அப்போ தேவர்கள் எல்லாம் அம்பாளோட செந்நிறம் வாய்ந்த அந்த பட்டு போன்ற பாதங்கள்ல பணிவதனால அம்பாளோட பாதங்கள் எப்படி இருக்கா, கீழே சிவப்பு பட்டு விரித்தார் போல அந்த பாதங்களோட நகங்கள் அதில் பதித்த கற்கள் போல அந்த பாதங்கள்ல பிரகாசிக்கும் தங்கத்தோடு ஒளி அதை பிரதிபலிப்பா தோன்றி அம்பாளோட பாதங்கள் எப்படி இருக்கா, மாணிக்க மாளிகையாகவே இருக்கின்றதுன்னு சொல்றார். அப்போ அந்த சம்பித் அப்படி ஞான ஸ்வரூபமான தேவி ஸ்ரீசக்கர மத்தியில மகா பிந்துவுல பெண் ஞானிகளால் எளிதாக சென்று அடையக்கூடியவளாக விளங்குகின்றாள் அம்பாள். இப்ப என்ன சொல்றாரு இவர், தேவர்களோட கிரீடங்கள் வந்து நவரத்தனங்கள் பதித்த தங்கத்தாலான வெண்பட்டில் அந்த கற்களோட பிரகாசம் அப்படியே பிரதிபலிக்கிறதாம். இந்த வெண்பட்டுனா அந்த வெண்மையில அந்த கற்களோட பிரகாசம் பிரதிபலிச்சு அம்பாளோட பாதங்கள் தான் ரத்ன பவனம். பாதங்களோட சிவப்பு காந்தி வந்து பட்டு விரிப்பு, சிவப்பு பட்டு விரிப்பா இருக்கு. நகங்களோட வெண்மையான அந்த ஒளி காந்தி விதானம். இப்படிப்பட்ட வர்ணனை அவருக்கு எப்படி ஒரு கவித்துவம் வெளிப்படுறது பாருங்க, மூகரோட கவித்துவம்.
ரொம்ப அருமையிலும் அருமையாக இருக்கின்றது இந்த கவித்துவத்தை பார்க்கும்போது. அடுத்தது 63வது ஸ்லோகம். பிரதீமக்காமாட்சி ஸ்புரித தருணாதித்ய கிரணஸ்ரீயோ மூலத்ரவ்யம் தவ சரணமத்ரீததனயே சுரேந்திரா சாமாபூரயதி யதசௌ த்வாந்தம் அகிலம் துனீதே திக்பாகானபி ச மகசா பாடலயதே. பிரதீமக்காமாட்சி ஸ்புரித தருணாதித்ய கிரண ஸ்ரீயோ மூலத்ரவ்யம் தவ சரணமத்ரீத்ரதனயே சுரேந்திரா சாமாபூரயதி யதசௌ த்வாந்தமகிலம் துனீதே திக்பாகானபி ச மகசா பாடலயத்தே. மலையரசன் பெற்ற மகள் காமாட்சியே, மலையரசன் பெற்ற மகளே, உம்முடைய திருவடி எப்படி இருக்குன்னா, உதித்து எழுகின்ற கிழக்கில காலம்ன்ற தோன்றி உதிக்கும் போது அந்த சூரியன், பால சூரியன், அந்த பால சூரியனுடைய காந்தி அப்படியே தக்க தக்க தக்கன சிவப்ப நிறத்துல அப்படியே ஒளிய வாரி இறைச்சிட்டு அப்படியே தோன்றும். அந்த அழகை பார்க்கறதுக்கே கன்னியாகுமரிக்கு சன்ரைஸ் சன் இதுவும் பார்க்கறதுக்காண்டி போவா. அது அவ்வளவு அழகா இருக்கும் அந்த இடத்துலன்ட்டோ. அப்போ அந்த உதித்து எழுகின்ற அந்த பாலசூரியனுடைய கிரணங்களோட காந்திக்கு அடிப்படை காரணமான மூலப்பொருள் யாரு? சூரியன். அப்போ அது சூரியன் அப்படின்னே நாங்க தீர்மானம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற உன்னுடைய திருவடி அப்பேற்பட்டதாக இருக்கின்றது. உதித்தெழுகின்ற பாலசூரியன்னு நாங்க அப்ப அதைத்தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த திருவடியானது எப்படின்னா, தேவேந்திரனுடைய ஆசை, இந்திரனுடைய ஆசை கிழக்கு திசையை சூரியன் தன் கிரணங்களால் நிரப்புவது போல இந்திரனோட ஆசையை நிறைவேற்றுகின்றதாம். தேவேந்திரனுடைய ஆசை அதை நிறைவேற்றுகின்றது. இந்த அஜ்ஞானம் என்கிற இருளையெல்லாம் அழித்து விடுகின்றது. தன்னுடைய பேர் ஒளியினால எல்லா திசையிலையும் இந்த கிரணங்களை பரப்பி செக்க சிவந்ததாக செய்து விடுகின்றது அப்படிங்கிற. அப்ப பர்வத ராஜகுமாரி மலையரசன் பெண் யாரு? தேவி காமாட்சி தன்னோட பாத ஒளியினால எல்லா திசைகளையும் சிவந்த நிறமாக்குகிறாள் அப்படிங்கிற. இப்போ தேவியோட திருவடி தாமரை எப்படி இருக்கு? உதித்து எழும் பால சூரியனோட கிரணங்களுக்கு அந்த காந்திக்கு மூல வஸ்துவாக இருப்பதோடு என்ன பண்றது? தேவேந்திரனின் திசையாகிய கிழக்கு திசையில சூரியன் வந்து தன் கிரணங்களை நிரப்புவது போல தேவியோட இந்த திருவடி தாமரைகளானது தன்னை வணங்குபவர்களது ஆசையை நிறைவேற்றுகின்றது. தேவேந்திரன் என்ன பண்றான்னா, அம்பாளை போய் வணங்குறதுக்காண்டி ஸ்ரீநகரத்துக்கு சென்று அஷ்டமா சித்திகளை எல்லாம் அடைந்து திரும்பினான் அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுவா. அப்போ தேவியோட பாத செவ்வொளி அவரோட அஜ்ஞானத்தை எல்லாம் அகற்ற வல்லது. கிழக்கு மட்டும் இல்லை, எல்லா திசைகளிலும் உள்ள அனைத்து தேவர்களுக்கும் எல்லாருக்கும் அருளை வாரி வழங்குகின்றது அப்படிங்கிற கூட்ட. அடுத்தது 64வது ஸ்லோகம் பார்க்கலாம். மகாபாஷ்ய வியாக்யா படுஷயனமாரோ பயதி வா ஸ்மர வியாபாரேக்ஷ்யா பிஷுன நிடிலம் காரயதி வா விரேஃபாணா மத்யாசயதி சததம் வாதி வசதிம் பிரணம்ரான் காமாட்சியா பதனலினம் ஆகாத்ய கரிமா. மகாபாஷ்ய வியாக்யா படுஷயனமாரோபயதி வா ஸ்மர வியாபாரேக்ஷ்யா பிஷுன நிடிலம் காரயதி வா விரேஃபாணா மத்யா சயதி சததம் வாதி வசதிம் பிரணம்ரான் காமாட்சியா பதனலினம் ஆகாத்ய கரிமா. அம்மா காமாட்சி, காமாட்சியோட திருவடி தாமரைகளுக்கு அமைந்த அந்த பெருமை, அது அப்பேற்பட்ட பெருமையுடையது. அதோட ஆதிக்கம் அடி வணங்குபவர்களை எப்படி வியாக்கரண சூத்திரங்களுக்கு மகா பாஷ்யம் அப்படிங்கிற வியாக்கியானத்தை ஏற்றும் திறமை வாய்ந்ததாக அப்பேற்பட்டதாக மாற்றுகிறது. யாரு யாரு பண்ணினா அது? பதஞ்சலி. பதஞ்சலியாக அவதரித்த யாரு அவதரித்தார்? ஆதிசேஷன். ஆதிசேஷன் வந்து சிவபெருமானோட நடனத்தை காண விரும்பி இந்த உலகத்துல பதஞ்சலியா வந்து பிறந்து பகவானோட நடனத்தை காண்றதுக்காண்டி வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் பகவானோட நடனத்தை காண்றதுக்காண்டி இந்த தில்லையில சிதம்பரத்துல வந்து காத்திருந்தாளாம். பகவான் அவளுக்காண்டி ஆடி காமிச்சிருக்கிறார். அங்கதான் இடது பதம் தூக்கி ஆடி பண்ணினார். அப்போ அப்படி ஆதிசேஷனாக பதஞ்சலியாக அவதரித்த ஆதிசேஷனுடைய சயனத்துல மகாவிஷ்ணுவாக ஏறி அருளும்படி செய்விக்குமா, பேர்பட்ட பெருமையை கொடுக்கும். அங்கேயே ஏறி அமரும்படி உள்ள பெருமையை கொடுக்கும். இன்னும் என்னது, வியாக்கியானத்தை ஏற்றும் திறமை வாய்ந்த ஆதிசேஷன். அதுக்கு எப்படி பெருமை கொண்டு வர்றார் மகாவிஷ்ணுவோட இதுல அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இங்க என்ன பண்றார்? பதஞ்சலி முனிவரை கொண்டு வர்றார். ஆதிசேஷன் தான் அந்த அவதாரம் சொல்றார். அதுல சயனம் பண்ற மகாவிஷ்ணு அமரும் பணி உள்ள அந்த பாக்கியத்தை கொடுக்கும். அல்லது என்ன பண்றாருன்னா மன்மதனுடைய காரியத்தை கண்டு என்ன பண்ணினா, மன்மதன் சிவபெருமான் தவம் பண்ணிட்டு இருக்கும் போது பானத்தை தொடுத்து அடிச்சா அவரோட தவத்தை கலைக்கிறதுக்கு. அப்ப அவரோட செய்கையை பார்த்தோன்ன கோபத்தினால என்ன பண்றார், நெற்றிக்கண்ணை திறந்து அவர் வந்து மன்மதனை எரிச்சிடுறார். அப்பேற்பட்ட நெற்றியை உடையவனாக முக்கணனாக மாற்றுமா, எப்பேற்பட்ட திறமையெல்லாம் கொடுக்குங்கிறார். அல்லது என்ன பண்றாருன்னா வண்டுகள்லாம் ரீங்காரம் செய்து அங்கு உரைகின்ற தாமரை மலரில் உள்ள பிரம்மா நான்முகனாக வாழ செய்விக்கும் அப்படின்னு சொல்றார். அப்போ மும்மூர்த்திகளும் என்ன பண்றார்? மும்மூர்த்திகளும் தங்களுடைய பெருமைகளை எல்லாம் எப்படி அனுபவிக்கிறார்? தேவியினுடைய பாதங்களிலே பணிந்து அதிலேருந்தான் பெற்றார்கள். அதனால திருவடி தொழுபவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் எப்பேற்பட்ட பேர்களை விரும்புகிறார்களோ அதையெல்லாம் அம்பாள் வாரி கண்டு தன் கருணையினால வாரி கொடுப்பாள் அப்படிங்கிற செயல் அந்த அருளை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்பாள் காமாட்சியோட பாத தாமரையில நம்ம போய் சரணடையணும். அதை வணங்கும் போது அந்த பாஷ்யம் வியாக்கியானத்தை எழுதிய பதஞ்சலியாக அவதரித்த ஆதிசேஷனையே படுக்கையாக கொண்ட அதுல அமர்கின்ற மகாவிஷ்ணுவை போல மாற்றுங்கிற. அடுத்தது மன்மதனை நெற்றிக்கண்ணால் எரித்த பரமேஸ்வரன் அப்படிங்கிற தெய்வமாக அப்படி மாற்றுங்கிறார். அதுவும் இல்லாம வண்டுகள்லாம் ரீங்காரம் பண்ணி உரைகின்ற அந்த தாமரையில் வசிக்கும் நான்முகன் பிரம்மதேவனாகவும் மாற்றுங்கிறார். அப்பேற்பட்ட பெருமை உடையது அந்த பாதங்கள். வணங்குபவர்களுக்கு எப்பேற்பட்ட பதவியை கொடுக்கும்னு சொல்ற. ஏன்னா மும்மூர்த்திகள்லாம் என்ன பண்றாங்கன்னா அம்பாளோட அருள் பெற்றதுனாலதான் அவர்களோட தொழிலை அவளால செய்ய முடியாது. லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்திருக்கோம், ஹரி பிரம்மேந்திர சேவிதா, எல்லாருக்கும் சக்தி கொடுக்கக்கூடியவள். இல்லாட்டா அவ எல்லாம் அம்பாளோட சக்தி இல்லைன்னா பஞ்ச பிரேதாசனாசீனாங்கிற, அம்பாளோட சக்தி கிடைக்கலைன்னா அவள் வந்து பிரேதம் தான் அப்படின்னு சொல்ற. அம்பாளோட அனுகிரகத்தினாலதான் அவளுக்கு அருள் கிடைக்கிறது. ஆதிசங்கர சௌந்தர்யலகரியில் என்ன சொல்லியிருக்காரு, அம்பாளோட திருவடி தாமரைகள் பணிஞ்ச அந்த தூளியை எடுத்துதான் விஷ்ணு வந்து பிரம்மா வந்து உலகத்துல சிருஷ்டி பண்ற, விஷ்ணு ஆதிசேஷனா இருந்து உலகத்தை தாங்குற காப்பாத்துற. ருத்ரன் என்ன சொல்றாரு, விபூதியாக உடல் ஃபுல்லா பூசி கொள்ற அந்த பஸ்மத்தை. அப்ப அவளுக்கு அப்பேற்பட்ட இதனாலதான் அந்த தொழிலை செய்யறதுக்குள்ள சக்தியே கிடைக்கிறது. அப்போ நாமளும் அம்பாளோட திருவடியில போய் பணிந்து இகபர சுகம் எல்லாம் அடைவோங்கிறார். இந்த திருவடியில போய் நமஸ்காரம் பண்ணி அவளையே சரணடைபவர்களுக்கு பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளோட அருளையும் ஏற்கனவே பார்த்தோம். அவளோட திருவடி தாமரைகள்ல நம்ம பூஜை பண்ணும் போது எல்லாரும் அவ திருவடி தாமரைகள்ல வணங்குவதனால எல்லாரையும் பூஜித்த பலன் கிடைக்கும்னு சொல்றார். இப்ப அந்த அருள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு இந்த இதுல. அடுத்தது 65வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் பார்ப்போம். விவேகாம்பஸ்ரோதக ஸ்னபன பரிபாட்டி சிசிரித்தே சமீபூதே சாஸ்திர ஸ்மரண கல சங்கர்ஷணவசாத் சதாம் சேதக்ஷேத்ரே வபதி தவ காமாட்சி சரணௌ மகா சம்வித்சஸ்ய பிரகரவரபீஜானி கிரிசுதே. விவேகாம்பஸ்ரோதக ஸ்னபன பரிபாட்டி சிசிரித்தே சமீபூதே சாஸ்திர ஸ்மரணஹல சங்கர்ஷணவசாத் சதாம் சேதக்ஷேத்ரே வபதி தவ காமாட்சி சரணௌ மகா சம்வித்சஸ்ய பிரகரவரபீஜானி கிரிசுதே. 65வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? காமாட்சியே, மலைமகளே, உம்முடைய திருவடிகள் எப்படி வெள்ள நீரை பாய்ச்சுவதற்கான பாசன வாய்க்கால்களை வகுப்பதான பகுத்தறிவு விவேகம் அப்படிங்கிற சாதனத்தால நீர் வளம் பெருகி இருக்கான் அதுல. அடுத்தது சாஸ்திரங்களாகிய கலப்பையை கொண்டு சிந்தனை செய்தலாகிய உழுதலின் காரணமாக சமமாக செய்யப்பட்டதாக உள்ள சம நோக்கை உடையதான நல்லவர்களுடைய சித்தம் அப்படிங்கிற வயலில எது சம்பித் ஞானம் சொல்ற மகா சம்பித் அப்படிங்கிற சம்பித் ஞானமாகி சிறந்த பயிரை வளரச் செய்யும், வளரச் செய்யும் கூட இல்ல, விளைவிக்க செய்யும் திறமை வாய்ந்த நல்ல விதையை விதைக்கின்றது அப்படின்னு சொல்றார். அப்போ விவேகமும் சாஸ்திர பயிற்சியும் மனதை பண்படுத்துகின்றது. கீதையிலையும் பகவான் சொல்றார், மனதை பயிற்சியினாலேயும் வைராக்கியத்தினாலே தான் கட்டுப்பாட்டுக்குள்ள புலன்களை அடக்கி மனசை கொண்டு வரணும்னு சொல்றாரு. அதே மாதிரி விவேகம் அதுவும் என்னது, சாஸ்திர பயிற்சி தான் மனதை பண்படுத்தும். ஆனாலும் அம்பாளுடைய பாதார விந்தமானது மனதுல என்ன செய்யறதுன்னா பக்தியை ஊன்றி அது இருந்தால் மட்டுமே ஆத்ம ஞானத்தை பெற்று நம்மளால மோட்சம் அடைய முடியும் அப்படின்னு சொல்ற. அப்போ காமாட்சியோட திருவடிங்கிற வெள்ள நீரை பாய்ச்சுவதற்கான பாசன வாய்க்கால்கள், அதை பிரிப்பதான அந்த விவேகம், அதை வகுப்பதான விவேகம் அப்படிங்கிற சாதனத்தால நீர் வளத்தை உடையதாகவும் இந்த சாஸ்திரங்கள்ங்கிற கலப்பையை கொண்டு செயல்படுத்த, அது என்ன செயல்படுத்த முடியும்? வயல் அது இதுனா உழுதல் இல்லையா? அப்போ உழுதல் காரணமா மேடு பள்ளமா இருந்ததெல்லாம் சமமா சம நோக்குள்ளவர்களான நல்லவர்கள் அப்படிங்கிற சித்தமான வயல், அது மனதை வயல் சொல்லுகிறார். அத சம்பித் ஞானமாகிற சிறந்த பயிரை விளைவிக்கும் திறமை வாய்ந்த நல்ல விதையை அது விதைக்கின்றது அப்படிங்கிற சாஸ்திர பயிற்சியும் விவேகமும் மனதை பண்படுத்தும். ஆனாலும் தேவியினுடைய பாத ஸ்மரணம் மனத்துல பக்தியை ஊன்றச் செய்து ஆத்ம ஞானத்தை அடைவதற்குரிய வழியை கொடுக்கும். இந்த சாதுக்களோட மனதை தான் வயல் அப்படின்னு சொல்லி அதுல விவேகம்ங்கிற நீரை பாய்ச்சி சாஸ்திர ஞானம்ங்கிற கலப்பையை வைத்து உழுது பண்படுத்தும் போது தேவியினுடைய சரணார விந்தத்துல ஆத்ம ஞானம் பெறும். அது ஆத்ம ஞானம் தான் என்னது? பயிர்கள். இந்த ஆத்ம ஞானம்ங்கிற பயிர்கள் செழிப்பாக வளர்ச்சி அடையும், வளரும் அப்படின்னு Muka Kavi இந்த இதுல அவரோட கவித்துவத்தை எப்படி அழகா வெளிப்படுத்தியிருக்கார் பாருங்கோ. அவரோட அம்பாளோட சரணாரவிந்தங்களோட பெருமை இன்னும் அனுபவிக்கல. இன்னும் ஒரு 35 ஸ்லோகம் அனுபவிக்க போறோம். இன்னும் என்னென்ன சொல்றாங்கிறத இன்னும் அடுத்து வர ஸ்லோகங்கள்ல பார்க்கலாம், அனுபவிக்கலாம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.